இது என்ன வானம் வித்தியாசமாக இருக்குது. இது என்ன மாதிரியான மேகம்? இங்கே பாருங்கள், மேகம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு நேர்கோடாக இப்படி இருக்குது. ஆனால் இந்த முதுகு எலும்பு மாதிரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்குது. இது ஒரு டிசைனாக இருக்குது. அங்கே பாருங்கள், நல்லா இன்னும் கொஞ்சம் க்ளோஸர் போய் பார்ப்போம். பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் கிராஸ் கிராஸாக தெரியுது பாருங்கள். இது எப்படி ஒரு பேட்டர்ன், எக்ஸாக்டாக ஒரு பேட்டர்னாக இருக்குது. இது எப்படி இதுன்னே தெரியலையே. இது எதனால் இப்படி தெரியுது? வித்தியாசமாக இருக்குது. ஏதோ ஒரு பேட்டர்ன் பாருங்கள், அப்படியே இந்த லைன் லைன் லைனாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய முதுகெலும்பு. இந்த இடம் பாருங்களேன், கிராஸ் கிராஸாக கிராஸ் கிராஸாக இருக்குது பாருங்கள். என்னவாக இருக்கும் இது? சம்திங் இது ஏதோ சொல்லுது, என்னவா இருக்கும்? இன்றைக்கி வானமே கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பேட்டர்ன் இருக்குது. இந்த கிராஸ் பேட்டர்ன்ஸ், இந்த கிராஸ் பேட்டர்ன் இருக்குது. ஏதோ என்ன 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 விஷயம் தெரியலையே. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து ஒரு கிளஸ்டர், சின்னதாக ஒரு கிளஸ்டர் இருக்குது. அதுக்கு மேலே ஏதோ ஒன்று பெருசாக இருக்குது. இது ஏதோ கடல் சம்மந்தப்பட்ட ஒரு கொத்தா ஏதோ மீன்கள் அழிய போதா என்னென்னு ஒன்றும் புரியலையே. இது பார்த்தா ஏதோ ஒரு பெரிய திமிங்கலத்தோடைய முதுகெலும்பு மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு பெரிய திமிங்கலத்தோடைய முதுகெலும்பும், இதை பார்த்தா ஒரு ஜெல்லி ஃபிஷ், இந்த இப்படி இப்படி போகும் இல்லையா ஜெல்லி ஃபிஷ், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது என்னன்னு சரியாக புரியல. பட் இது பாருங்கள், ஒரு ஏரோ மாதிரியே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பாருங்கள், இது வந்து இப்படி போயிட்டு இந்த ஒரு ஏரோ மார்க், ஒரு அம்புக்குறி முன்னாடி இப்படி இப்படி காமிக்குது, இப்படி காமிக்குது. இந்த அம்புக்குறி இங்கே தெரியுதா? அப்புறம் இது அப்படியே ஒரு பெரிய ஏரோவாக வருது. இதுதான் நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு பெரிய திமிங்கலத்தோடைய தலையும் அப்படியே அதோடைய முதுகெலும்பும் அப்படி தெரியுது.
ஓ, இந்த பக்கம் பாருங்க, ஒரு பறவை, ஒரு வாத்து, அன்னப்பறவை, அந்த மாதிரியான ஒரு உருவம் தெரியுது இந்த பக்கம். என்ன சொல்ல வருது இந்த யூனிவர்ஸ் வந்து ஏதோ சொல்ல வருது. மேபி வாட்டர் ரிலேட்டடான மிருகங்கள்னா தண்ணியில் வாழக்கூடிய மிருகங்கள் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் வரப்போதா என்னன்னு தெரியல. அதுக்கு மேலே அங்கே பார்த்தா ஒரு ஹியூமனாய்டு ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்குது. ஒரு தலை இல்லாத ஒரு மனுஷன், ஒரு மனுஷ உருவம் வந்து தெரியுது. கை, ரெண்டு கை தெரியுது, கால் சின்னதாக தெரியுது, ஆனால் தலை இருக்கிற மாதிரி தெரியல. வித்தியாசமாக இருக்குது இன்றைக்கி, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது வானம். இப்போ பாருங்கள், இந்த பேட்டர்ன் பாருங்கள், இந்த பேட்டர்ன் பாருங்கள், வரிசலாக இருக்குது பாருங்கள், வரிசலாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஓ, ஏற்கனவே எல்லாமே அழிஞ்சிக்கிட்டே இருக்குது, இதில் இது வேறையா வித்தியாசமாக இருக்குது. ஸோ நியூஸ் பார்க்கணும், ஒரு 2-3 நாளில் தெரியும். இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இது இந்த கடைசியில் இருக்கா, அதே சேம் பேட்டர்ன் அப்படியே அந்த பக்கமும் இருக்குது பாருங்கள். அதே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து க்ளவுடு தான், ஆனால் அது ஒரு பேட்டர்னாக இருக்குது. என்ன பேட்டர்ன்னு தெரியல, ஏதோ ஒரு முதுகெலும்பு மாதிரி இருக்குது. ஓ, கடவுள் தான் காப்பாற்றணும். இது ஏன் இப்படி இருக்கு? நல்லா பாருங்க, அது பாருங்க, கரெக்டாக அந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இருக்குது. கொஞ்சம் தூரம் அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸ் கிராஸாக இருக்குது, கிராஸ் கிராஸ் கிராஸாக இருக்குது. இது பாருங்க, இந்த சைடு சொன்னேன் இல்லையா, இந்த சைடு இன்னும் அந்த அன்னப்பறவை பெருசாகுது. அந்த அன்னப்பறவை மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் பெருசாக தெரியுது. ஓ ஓ ஓ ஓ இந்த பக்கம் பார்த்தா ஸ்கை வந்து இப்படி மேலே எப்படி போகுது, ஒரே பேட்டர்னாக இருக்குது. எல்லாமே ஒரே பேட்டர்னாக இருக்குது. மேலே அப்படி ஸ்பைக்ஸ் வச்சா எப்படி இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே என்ன வேறு ஏதாவது இருக்கா? வேறு வேறு பார்க்கலாம். வேறு நிலா வந்துருச்சு. நிலா எனக்கு பிரைட்டாக தெரியுது, இங்கே பிரைட்டாக தெரியுது. இந்த பேட்டர்ன் பாருங்கள், ஒரே பேட்டர்னாக இருக்குது பாருங்கள். க்ளவுடு வந்து இப்படி ஸ்ட்ரைப் ஸ்பைக்ஸ் மாதிரி லைன் லைன் லைனாக இருக்குது, லைனாக இருக்குது. அப்புறம் இந்த இது இன்னும் கலையில, இன்னும் அப்படியே தான் இருக்குது. அந்த லைன்ஸ் அப்படியே இருக்குது, இப்படி இருக்கு பாருங்கள். இந்த திமிங்கலத்தோடைய முதுகெலும்பு எப்படி ஒரே மாதிரி இருக்குது. இது பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த லைன் அப்படியே தெரியுது. ஆஹா, என்கிட்ட இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ஒரு கேமராவாக இருந்திருந்தால் நல்லா இருக்குமே. இது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. ஸோ அந்த ஏரோ மார்க் அப்படியே தான் இருக்குது. அந்த ஏரோ மார்க் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் உங்களுக்கு. அந்த ஏரோ மார்க் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. இந்த லைன் அப்படியே இவ்வளோ பெருசாக இருக்குது. இது கரெக்டாக ஏதோ வரைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த முதுகெலும்புன்றது வரைஞ்ச மாதிரியே இருக்குது, இன்னும் அப்படியே இருக்குது. வித்தியாசமாக இருக்குது இன்றைக்கி, தெரியல. ஓ, இந்த பக்கம் பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு பின்னாடி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயங்கர கருப்பு மேகம். இது மலை, மலையோட ஸ்டார்டிங் இது. அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் மேகம்தான். ஆனால் ஒரு இந்த மலையோடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரியே மேகம் வந்து அப்படியே ஒரே சீராக போயிட்டுருக்கு. ஆனால் அது எல்லாமே மேகம்தான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது மலை, இது மலை. அதுக்கு பின்னாடி பாருங்கள், இதெல்லாம் வந்து மேகம், அதெல்லாம் மேகம். ஆக்சுவலாக அதெல்லாம் பார்த்தா மலை மாதிரியே தெரியுது. ஈவினிங் டைமில் மழை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெரியுது. அதுக்கு மேலே தான் இங்கே பாருங்கள், இந்த மேகத்துக்கு மேலே ஒரு மயில் மாதிரியான ஒரு மேகம் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு மயில் மாதிரி மயில் தோகையோட, அதே மாதிரி இங்கேயும் ஒரு மயில் தோகையோட ஒரு மேகம். அப்படியே இந்த ஏரோ மார்க் தெரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு கிராஸ் ஏரோ மார்க் இப்படி போகுது, அப்படியே இப்படி போகுது, இப்படி இந்த ஏரோ மார்க். அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து அந்த இன்ட்டு மார்க்கு, கிராஸ் மார்க்ஸ் இருக்குது. இன்ட்டு மார்க் மாதிரி வரிசலாக இருக்குது.
அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்குது. இந்த முதுகெலும்பு மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இருக்கா, இந்த பக்கம் இருக்கா, கொஞ்சம் கேப் விட்டு இந்த பக்கமும் இருக்குது, வரிசலாக இருக்குது. இது ஏதோ ஒரு பிரச்சனையை குறிக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தான் தெரியல. ஏதோ ஒரு கடல்சார் கடல் விலங்குகள். அதுக்கு மேலே பாருங்கள், அந்த முதுகெலும்பு எலும்புக்கிட்ட ஒரு ஏரோப்ளேன் ஒன்று போகுது பாருங்கள். அது வந்து ஏரோப்ளேன் குட்டியாக இருக்குது. என் கண்ணுக்கு இங்கே குட்டியாக தெரியுது. இந்த மொபைலில் கிளாரிட்டி இருக்காது, அதனால் கொஞ்சம் கம்மியாக தெரியும். அந்த மேகம் ஒன்றும் மறையல, அப்படியே தான் இருக்குது. எவ்வளோ நேரம் அப்படியே இருக்குன்னு தெரியலையே. பட் அந்த இது வரைக்கும் பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது. அந்த மேகம் இன்னும் கொஞ்சம் இப்போ அடர்த்தி ஆகிட்டுருக்கு, திக்காக தான் இருக்குது. ஓ ஓ ஓ இந்த மேகம் கலைஞ்ச மாதிரியே தெரியல. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 நிமிஷமாக வீடியோ எடுத்துகிட்டு இந்த மேகம் கலையில, அது இன்னும் ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த இது வரைக்கும் தான் இருந்தது, இந்த மேகம் வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த லைன் ஃபார்ம் ஆச்சு, அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபார்ம் ஆச்சு, அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொரு லைன் ஃபார்ம் ஆகுது பாருங்கள், இன்னொரு லைன் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு கோன் ஷேப்பில் ஒரு மேகம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் லைனாக தான் இருக்குது. இது வந்து இது கூட அப்படியே ஜாயிண்ட் ஆகுது போல இருக்குது. இந்த லைன்ஸ் வந்து அப்படியே இது கூட ஒன்று ஒன்றா ஜாயிண்ட் ஆகுற மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பாருங்கள், இந்த அண்டம் பறவை மாதிரி ஒரு மேகம் காட்டினேன் இல்லையா, அந்த மேகம் வந்து வித்தியாசமான இன்னொரு ஷேப்புக்கு மாறிடுச்சு. டைமென்ஷன், அதோடைய டைமென்ஷன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இப்போது ஒரு கிராஸ் கிராஸ் கிராஸாக இருக்குது. இப்படி கிராஸாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா இந்த லைன்ஸு? இது கிராஸாக இருக்குது. அங்கே வந்து ஒரு வேலி மாதிரி இருக்குது, வேலி ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. மேலே இதெல்லாம் பறந்து போகுது. ஓகே, ஆனால் இது பார்க்குறதுக்கு ஒரு இந்த பறவை ஒன்று, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி ஒன்று இது போட்டிருப்பாங்க இல்லையா, அப்படியே எந்திரிச்சு வருமே அந்த மாதிரி இருக்குது. அண்டு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மேகம் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்குது பாருங்கள். எக்ஸ் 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 எக்ஸ்ன்ட்டு இந்த XXX 4X 5Xன்னு போடுற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்குது. ஒரு ஸ்ட்ரக்சர் தனியாக தெரியுது இந்த ஸ்ட்ரக்சரு.
இன்னும் இந்த மேகம் கலையில். இது பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக கூடிக்கிட்டே போகுது. இந்த மேகம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இந்த மேகம் பார்த்திங்களா, இப்போ 12 நிமிஷம் ஆச்சு. 12 நிமிஷம் இந்த மேகம் அப்படியே தான் இருக்குது, சேம். இன்னும் எந்த ஒரு சேஞ்சஸும் இதில் தெரியல. இப்போ அந்த லைட்டாக அந்த முன்னாடி இருந்த ஏரோ மார்க் மட்டும் லைட்டாக டீஃபார்ம் ஆகிருக்கு. மற்றபடி அது வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த மேகம் அப்படியே தான் இருக்குது. இந்த லைன்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ரா லைன் வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது, ஆட் ஆகுது எக்ஸ்ட்ராவாக. இந்த லைன் ஆட் ஆகுது. அப்புறம் இது இங்கே பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இந்த லைட் போஸ்ட்டுக்கு மேலே பாருங்கள். இந்த லைட்டு போஸ்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மேகம்லாம் வந்து பேட் மாதிரி இருக்குது. அதாவது பேட்ஸ் வௌவால்லாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய வௌவால், அது பறக்கிற மாதிரியான ஒரு உருவமாக இருக்குது. இந்த இடம் பேட் அப்படியே பறக்குது. அண்ட் அதுக்குள்ளே அங்கே ஒரு ஸ்டார் வந்துருச்சு. அது ஏரோப்ளான் இல்லை, ஸ்டார் தான். ஸோ அது மின்னுது மின்னுது, உங்களுக்கு தெரியுதா? இந்த அந்த இடம் மின்னுது பாருங்க. அது வந்து ஒரு ஸ்டார். ஸ்டார் இன்றைக்கி ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, ரொம்ப பிரகாசமாக மின்னுது இன்றைக்கின்னு பார்த்து. நான் இது வரைக்கும் அப்படி பார்த்ததே இல்லை. ஸோ இது பாருங்கள், இந்த லைன் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகிடுச்சு பாருங்கள். இந்த லைன் இன்னும் அடர்த்தி ஆகிடுச்சு. அது கூட இன்னொரு மேகம் வந்து ஜாயிண்ட் ஆகுது அதே பேட்டர்னில் அப்படி ஜாயிண்ட் ஆகுது ஒன்று ஒன்றா. இது பாருங்கள், இந்த ரெண்டுத்துக்கு உண்டான இந்த ரெண்டுத்துக்கு உண்டான கேப் க்ளோஸராக வந்துருச்சா? அதே மாதிரி இந்த கேப்பும் க்ளோஸர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மேகத்துக்கும் அந்த மேகத்துக்கும் இருந்த கேப் வந்து க்ளோஸர் ஆகிடுச்சு. அப்படியே பாருங்கள், இந்த வெர்டபிரே, அதாவது அந்த முதுகெலும்பு மேகம் அப்படியே இருக்குது. இன்னும் அதே மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட ஆகிடுச்சு. இன்னும் வானம் இருட்டில், பட் மேகம் வந்து அப்படியே இருக்குது. ஸோ சம்திங் இந்த மேகம் வந்து ஏதோ ஒன்று சொல்லுது. இந்த மேகத்தோடைய அர்த்தம் என்னன்னு தெரியல. இது ஆனால் ஒரு வித்தியாசமான ஷேப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் மேகத்தோடைய ஷேப்ஸ் போட்டிருந்தேன், வீடியோஸ் போட்டிருந்தேன். அதையும் பாருங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது என்னவாக இருக்குன்னு தெரியலையே.
ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஒரு டைம் ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரியான ஒரு ஷேப் தெரிஞ்சது. அது அந்த மேகத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நியூஸில் ஒரு எங்கேயோ ஒரு நாட்டில் ஒரு எரிமலை வெடித்து, ரஷ்யா சைடாக அந்த சைடாக என்ன ஒரு நாட்டில் வெடிச்சது. சின்ன அளவு தான், பாதிப்பு ஒன்றும் பெருசாக இல்லை. அப்புறம் இன்னொன்று அதே மாதிரி ஏதோ மறந்துட்டேனே, அதே மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வு தான். இது பாருங்கள், இது ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட ஜாயிண்ட் ஆகிடுச்சா, இன்னொன்று வந்துருச்சு பாருங்கள். இன்னொரு மேகம் வந்துருச்சு, இங்கேயும் ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்த மேகம் கிட்டே வந்துருச்சு. இந்த கப் மாதிரி சின்னதாக இருந்தது இல்லையா, அது வந்து இப்போ கிட்டே வந்துருச்சு. இப்போ இது கூட அப்படியே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். என்னவா இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த மேகம் எவ்வளோ நேரத்துக்கு இருக்குன்னு தெரியல. கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 15 16 மினிட்ஸ் ஆகிடுச்சு இப்போ வரைக்கும். ஆனால் இந்த மேகம் வந்து அதே ஷேப்பில் தான் இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த அந்த கார்னர், அதாவது ஏரோ மார்க் மாதிரி இருந்தது, அந்த ஏரோ மாதிரி இருந்தது முன்னாடி டிப்பு, ஏரோ டிப்பு மாதிரி இருந்தது. அது மட்டும் தான் லைட்டாக டீஃபார்ம் ஆகிருக்கு. மற்றபடி அந்த ஷேப் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது அந்த ஷேப்பு. பாருங்கள், இப்போ ஒரு 16 மினிட்ஸ் ஆகிடுக்கு மேலே ஆகிடுச்சு. ஆனால் அந்த ஷேப் கலையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது, அப்படியே இருக்குது. இந்த எக்ஸ்ட்ராவாக ரெண்டு போன் மாதிரியான ஜாயிண்ட்டு தான் வருது. மூணாவது ஒன்று ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், மூணாவது ஒன்று ஜாயிண்ட் ஆகுது, நாலாவது ஒன்று க்ரியேட் ஆகிட்டுருக்கு, க்ரியேட் ஆகுது, இன்னும் பெருசாகுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் பொறுமையாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே வருதா? இந்த திக்னஸ் அப்படியே இருக்கா? இதுவும் அப்படியே இருக்கா? இதுவும் அப்படியே இருக்கு பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் நான் மேகங்கள் நிறைய பார்த்துருக்கேன். பட் எதுவுமே ஒரு 3 4 நிமிஷம் 5 நிமிஷம் அதுக்கு மேலே ஒரே மாதிரி இருக்காது. அது மட்டும் கலைஞ்சு போயிடும், மேகம் அப்படியே கலைஞ்சு போயிட்டே இருக்கும். பட் இது வந்து அந்த ஷேப் அப்படியே மெயின்டைன் பண்ணுது. இது என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த நம்ம இன்னும் சில இதெல்லாம் பார்த்துருப்போம். இந்த ஜெட்டு விமானம் போச்சுன்னா சல்லுன்னு போனால் ஒரு லைன் ஃபார்ம் ஆகும் இல்லையா? அந்த லைன் அதை வந்து ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கூட இருக்காது, ஒரு 5-6 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். ஆனால் இந்த மேகம் பாருங்கள், இது அப்படியே இருக்குது பாருங்கள். ஒன்றும் எந்த ஒரு சேஞ்சஸும் ஆகலை. சேம் ஆஸ் it is அப்படியே இருக்குது, அதே கண்டிஷன்லேயே இருக்குது. ரொம்ப நேரமாக 17-18 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த அன்னப்பறவை என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இந்த அன்னப்பறவை பாருங்கள், இப்போ வித்தியாசமாக ஒரு வி ஷேப்பில் வந்துருச்சு. அது ஒரு அன்னப்பறவை மாதிரி இருந்தது, இப்போ வந்து ஒரு ஹேமர் ஹெட்டு. இந்த தலை பாருங்கள், இந்த இது ஒரு ஹேமர் ஹெட் மாதிரி இருக்குது. வி, இந்த சூப்பர் ஹீரோ யாரோ ஒருத்தர் வின்னு இருக்குமே, ஆஹா டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு லோகோ மாதிரி ஆகிடுச்சு. V shape, V shape இப்படி இருக்குது பாருங்கள், வி ஷேப். ஸோ இந்த மேகத்தை பார்த்துடலாம். இது சேம் ஸ்டில் அதே ஷேப் மெயின்டைன் பண்ணுது. இங்கே பாருங்கள், அதே ஷேப் மெயின்டைன் பண்ணுது. அண்டு இப்போ இந்த இது கூட அந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆச்சா, மூணாவது ஒன்று க்ரியேட் ஆச்சா, நாலாவது க்ரியேட் ஆச்சா, கூட ஜாயிண்ட் ஆகிட்டே இருக்குது. கடவுளே, இது என்ன என்ன சொல்லுதுன்னு தெரியலையே. உலகத்திலே பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த திமிங்கலங்கள் ப்ளூ வேல் இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப பெருசு. 40 யானையோடைய சைஸ் வெயிட்டுக்கு வருமா அந்த திமிங்கலங்கள் ப்ளூ வேல். அது இன்னமும் இருக்குது. பட் திமிங்கலங்களும் சில நேரத்தில் கொத்து கொத்தாக தர ஒதுங்கி செத்து போயிடுமா, சூசைட் மாதிரி. அது சில நேரங்கள்லாம் நடக்குமா, திமிங்கலம் எல்லாம் அப்படி சாகிறது, அதுவே கரையை ஒதுங்கி செத்து போயிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த திமிங்கலத்தை விட பெரிய திமிங்கலம் என்னென்னா மெகலோடன்னு சொல்லுவாங்க. அந்த மெகலோடன்.